ஃப்ரெண்ட்ஸ், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். ஸோ நீங்கள் ஃபிஃப்த்தோ எயித்தோ இல்லை டிகிரியோ எது முடிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தாறாயிரத்தி எட்நூறுபா சேலரி வந்து வரும். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பர்மனன்ட் government job தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் சிக்ஸ்டீன்த் ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னா, கீழே நீங்கள் வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு ஸோ அலுவலக பதிவு எண் வந்து இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட பெயர்லேருந்து உங்களோட தந்தை பெயர், நிலையான முகவரி, ஸோ உங்களோட தொலைபேசி எண்ணிலிருந்து பாலினம், ஸோ திருமணமானவரான்னு கேட்டிருக்காங்க, தேசிய இனம், ஜாதி, மதம், ஸோ பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா, இங்கேயே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அருள்மிகு எல்லையம்மன் திருக்கோயில், வெட்டுவனம், ஸோ அணைக்கட்டு வட்டம், வேலூர் மாவட்டம்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பதிவு தபால் மூலம் நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதாவது சிக்ஸ்டீன்த் ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலிமா நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேரெக்டாக நேரடி நியமனம் மூலிமா தான் உங்களுக்கு அந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்க போகிறாங்க. இந்து சமயத்தை சார்ந்தவராக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ மெய்க்காவலருங்கிற கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. சேலரி வந்து பாருங்கள் பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தாறாயிரத்தி எட்நூறுபா சேலரி வந்து வரும். தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதை தவிர நீங்கள் வந்து ஃபிஃப்த்து, எயித்து, டென்த்து, டுவெல்த்துன்னு எது படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ தமிழ் தான் வந்து மினிமம் குவாலிஃபிகேஷனாக கேட்டிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வயது வரும்போது பாருங்கள் குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சமாக நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் வந்து எலிஜிபிள், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த Notification அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.